அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுல்லாஹ் அல்-அஸீம் வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் வ ஃபில் ஃபுர்கானில் ஹமீத். பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வபர்ரன் பிவாலிதைஹி வலம் யகுன் ஜப்பாரன் அஸிய்யா. ஸதகல்லாஹுல் அஸீம். قال نبي الله صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் மேலான அன்பும் கருணையும் நம் எல்லோரும் மீதும் வந்து சேரட்டுமாக. நமது உயிரிலும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மேலான அன்பும் ஷஃபாத்தும் நம் எல்லோருக்கும் வந்து சேரட்டுமாக. நம்முடைய தொடர் வார பயானில் இரண்டாவது வாரத்தை நோக்கி நாம் எல்லாம் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைய சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொள்வது ஒரு பேணுதலான வாழ்க்கை. மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிட்டுள்ளான். ஒரு மனிதன் சமூகத்தில் உயர வேண்டுமா? ஒரு மனிதன் சமூகத்தில் உயர்ந்த இடத்தில் அமர வேண்டுமா? அவன் என் முஹம்மது ரசூலுல்லாஹை பின்பற்றணும் என்று அல்லாஹ்வே சொன்னான். ஒரு பேணுதலான வாழ்க்கையை அல்லாஹ் கட்டமைக்கும் பொழுது அந்த பேணுதலான வாழ்க்கையை நம்ம வாழ்க்கையில கொண்டு வரணும். பேணுதல் இல்லாத பலருடைய வாழ்க்கை சருகியிருக்கிறது. அது மாத்திரம் அல்ல, அவர்கள் இன்னும் நஷ்டத்தில் இருக்கிறார்கள், இன்னும் நஷ்டத்தில் இருக்கிறார்கள். நாம் விளங்க வேண்டும். அல்லாஹ் சொல்கின்றான், பேணுதலான வாழ்க்கை இல்லாவிட்டால் உங்களை மூன்று அழிவுகளை கொண்டு சாட்டுவேன் அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் நம்ம அந்த மூணு அழிவு விட்டு நம்ம எல்லோரையும் பாதுகாக்கட்டும். இப்ப நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, வாழ்க்கையில பேணுதல் இல்லைன்னா நமக்கு வரக்கூடிய முசீபத்து என்ன? ஒரு மூன்று அழிவுகளை அல்லாஹ் ஹதீஸ்ல சொல்றான். பேணுதல் வரணும். பேணுதல் இல்லாத வாழ்க்கை என்பது பல நேரங்களில் அது உங்களை அழித்து விடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த பேணுதலான வாழ்க்கையை நாம் எப்படி வாழ வேண்டும்? எதிலெல்லாம் பேணுதல் தேவை? பேணுதல் இல்லாத ஒரு நொடி கூட இருக்கக்கூடாது என்றார்கள். உங்கள் வாழ்க்கையில் பேணுதல் இல்லாமல் ஒரு நொடி கூட கழியக்கூடாது என்றார்கள். ஏன்? யாருக்கு எப்போது எங்க வைத்து எப்படினாலும் மௌத்து வரலாம். அந்த மௌத் உன் பேணுதலுடைய மௌத்தாக இருக்க வேண்டும் என்றார்கள். அந்த மௌத்தில் நஷ்டவாளியாக, குற்றவாளியாக, மரணத்திற்கு, கேவலமான மரணத்திற்கு அடிமைப்பட்டு விடக்கூடாது என்றார்கள் நபிகள் நாயகம். ஒவ்வொருடைய மரணமும் அல்லாஹ்விற்கு பிடித்த மாதிரி இருக்க வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் ஒரு 6-7 விஷயங்கள் பேணுதலான விஷயங்களை பார்த்துட்டு அந்த பேணுதலுக்கு பின்னால இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம இடத்தில் இல்லாட்டி நம்முடைய நிலைமைகள் என்ன, அல்லாஹ் எப்படிப்பட்ட 3 விஷயங்களை கொண்டு என்னை அழிப்பான், என்னை சோதிப்பான் என்பதை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலாவது விஷயம் பார்வை பேணுதல். இன்னைக்கு அல்லாஹ் சொல்றான், பார்வைக்கும் உள்ளத்துக்கும் லிங்க் இருக்கு. நீ எதை பார்க்கின்றாயோ அதுதான் உன் உள்ளத்தில் பிரதிபலிக்கும் என்றார்கள். பார்வை என்பது இன்னைக்கு குருடாகி போனது. இன்னைக்கு பார்க்கின்ற பார்வை என்பது தவறாகி போனது. சில அகப்பார்வைகளை கொண்டு பார்க்கிறது. அல்லாஹ் எச்சரிக்கின்றான், உன் கண்களை பற்றி நாளை விசாரணை செய்யப்படும், உன் கண்கள் செய்த பாவங்களை கண்களே சொல்லும். அல்லாஹ் சொன்னா எல்லா முஸ்லிம்கள் வாயிலும் நாம் பூட்டு போடுவோம், யாரும் அந்நாளில் பேச முடியாது. உங்கள் கண் நீங்கள் எதை பார்த்தீர்கள் என்று சாட்சி சொல்லும். அதில் கண்ணுடைய பேணுதல் ரொம்ப முக்கியம். நல்ல விஷயங்களை பார்த்து பழகணும். கண்களை கொண்டு தவறான வழியில் செலுத்திவிடக்கூடாது என்றார்கள் நபிகள் நாயகம். இது முதலாவது விஷயம். கண்களை பாதுகாக்க வேண்டும். எந்த ஆபாசமான காட்சியோ எந்த கெட்ட விஷயத்தையோ இந்த புனிதமான இறைவன் கொடுத்த கண்ணை கொண்டு பார்த்து உன் வாழ்க்கையை அழித்து விட வேண்டாம் என்றார்கள். வேண்டாம். இரண்டாவது சொன்னார்கள், உன்னுடைய நாவு பேணட்டும் சொன்னாங்க. இன்னைக்கு பல பேர் வாழ்க்கையில் அடிபட்டு போவதற்கு நாக்குதான் காரணமாக இருக்கு. ஒரு மனிதனை உயிரோடு கொல்வதற்கும் நாக்கு காரணமாக இருக்கு. இன்னைக்கு நாக்கை வைத்து பல விஷயங்களை கொட்டி விடுகிறார்கள், ஆனால் அதை மீட்ட முடிவதில்லை. இன்னைக்கு நாக்கு இருக்குன்னு பேர்ல என்னென்ன வார்த்தைகளை கொட்ட முடியுமோ சமூகத்துல கொட்டி மக்களுடைய உள்ளத்தை அழித்து விட்டார்கள். ஒருத்தனை அடிச்சுட்டா கூட அது ஆறிடும், ஆனா நாவால பேசிட்டா அந்த அடி காலத்தால் மறக்கப்படாத அடின்னு சொன்னாங்க. காலத்தால் மறக்கப்படாத அடி. நீங்கள் அடித்தது அவனை அல்ல, அவன் உள்ளத்தை அடித்து விட்டீர்கள். அவன் உள்ளம் பாழாகிவிட்டால் உள்ளத்தில் தழும்பு போன்று பதிந்துவிடும், தழும்பு போன்று பதிந்துவிடும். தீயால் கையால் அடித்தால் கூட அடி மறந்து போகும், மறைந்து போகும். ஆனால் நாவால் அடிக்கக்கூடிய அடி அவன் கல்வை பாதிக்கும் என்றார்கள். கல்வை பாதிக்கும். அதனால நாவுடைய பேணுதல் ரொம்ப முக்கியம். எல்லாம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அடுத்து அல்லாஹ் சொல்றான், உள்ளம் பேணுதல். உள்ளத்திற்கு அடிமைப்படாதீர்கள் என்றார்கள் நபிகள் நாயகம். உங்கள் உள்ளம் சொல்வதை நீங்கள் ஒருபோதும் கேட்காதீர்கள். பொதுவாக மனிதனுடைய இயல்பான வாழ்க்கையில் மனிதன் செல்லக்கூடிய உள்ளத்தில் வாழ் செல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் பாவத்தை நோக்கி தான் செல்லும் என்றார்கள். அதனால் உங்கள் உள்ளம் சொல்வதை நீங்கள் கேட்காதீர்கள் என்றார்கள். உள்ளம் சொல்லும், மனிதனுடைய உள்ளம் இயல்பிலே பாவம் செய்யக்கூடியதுதான். அதை விட்டு பாதுகாப்பா இருக்கணும். உள்ளம் சொன்னா ஒரு விஷயத்த அதற்கு மாற்றமா நம்ம செய்யணும்.
உள்ளம் தவறான எண்ணத்தை உள்ளத்துல வருது, தவறான சிந்தனைகள் உள்ளத்துல வருது, அதற்கு மாற்றமா செயல்படுகின்றார்கள் நபிகள் நாயகம். ஏன்? உள்ளம் இயல்பில் பாவத்தின்பால் மீளக்கூடியது என்றார்கள். அல்லாஹ் தௌஃபீக் செய்யட்டும். பொதுவா உள்ளங்கள்ல தப்பான எண்ணம் யாரை பார்த்தும் வரக்கூடாது. யாரை பார்த்தோடைய வஞ்சகம் வச்சு தீட்டவும் கூடாது. உள்ளத்துல உள்ளம் பரந்த உள்ளமா இருக்கணும் என்னைக்கும். அல் ஜூதி கல் பஹர், என்னைக்கும் உள்ளம் பரந்த உள்ளமா இருக்கணும். உள்ளம் நிம்மதியாக இருந்தால் உன் உடம்பும் நிம்மதியாக இருக்கும். உள்ளம் பாழாகி போனால் உன் உடம்பும் பாழாகி போகும். வேண்டாம், அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வேண்டாம். அடுத்து சொல்றாங்க, நான் சொல்லக்கூடியதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் எடுத்து நடங்கள், நடந்து பாருங்கள், பின்னால் வரக்கூடிய தீர்ப்பை நீங்களே காண்பீர்கள் என்றார்கள். சொல்லுகிறேன், நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் எடுத்து நடந்து மாத்திரம் பாருங்கள். எல்லா விஷயத்தையும் எடுக்க தேவையில்லை. ஒவ்வொரு விஷயத்தையும் உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வாருங்கள், ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் காண்பீர்கள். அடுத்த விஷயம், கை கால் பேணுதல். கைகளை வைத்து நல்ல விஷயங்களுக்கு மட்டுமே கைகளை ஈடுபடுத்தணும். திருட்டு விஷயத்திலேயோ கெட்ட விஷயத்திலேயோ மது போன்ற சாராயம் போன்ற இன்ன பிற கஞ்சா போன்ற இன்ன பிற மது காரியங்கள்லேயோ தன்னுடைய கைகளையும் கால்களையும் அழித்து விடக்கூடாது. ஏன்? உன் கை தவறான காரியத்தை செய்யுமா? அந்த கை பேசும் நாளைக்கு. உன் கால் தவறான வழியின் பக்கம் நடக்குமா? உன் கால் பேசும் நாளைக்கு. அதனால காலு கையை பேணுதல் முக்கியம். நல்ல விஷயங்களை கொண்டு கையால் செய்ய வேண்டும். நல்ல விஷயங்களின் பக்கம் காலால் நடக்க வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்யட்டும். அதனால கைகாலுடைய பேணுதல் ரொம்ப முக்கியம். அதை ரொம்ப கவனமா அதை பேணிக்கணும். அடுத்து இபாதத்து பேணுதல். இன்னைக்கு முக்காவாசி சமூகம் அடிபட்டு போகக்கூடிய காரணம் இபாதத்து இல்லாம தான். இன்னைக்கு இபாதத்தை பார்த்தீங்கன்னா சமூகத்துல ரொம்ப ரொம்ப குறைஞ்சு போச்சு. தொழுகையால் நீங்க எடுத்து பார்த்தா உலகத்திலேயே மொத்தம் பார்த்தாலே 10% தான் 5 நேரம் தொழக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. இபாதத்து பேணுதல் என்றார்கள். ஏன்? உங்களுக்கு எப்போது எங்க வைத்து எப்படியால் மௌத்து வரலாம். மௌத்துக்கு பின்னால் உன் ஜனாசா நிம்மதி பெற வேண்டும், உன் ஜனாசா சலாமத்து பெற வேண்டும், உன் ஜனாசா கபரிலையும் நிம்மதியாக தூங்க வேண்டும். அதனால் இபாதத்துலே பேணுதல் முக்கியம். இன்னைக்கு பல பேர் தொழுறாங்க, ஆனா உள்ளத்துல நிம்மதி இல்லை. தொழுதாங்க, ஆனா நிம்மதி இருக்க மாட்டேங்குது, நிம்மதி காணாமல் போனது. தொழுகையிலும் நல்லா ருசியை வச்சிருக்கணும். தொழுகை தொழுகையா இருக்கணும். பல பேர் தொழுறாங்க, ஆனா தொழுகையில ஒரு நிம்மதி இல்லாம ஒரு பிற்போக்குத்தனமா சும்மா கடமைக்கு அப்படின்னு சொல்லக்கூடாது.
தொழுகையில இபாதத்துல ரொம்ப முக்கியம் பேணுதல். பார்வை பேணப்பட வேண்டும். அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ் முன்னால் நீ நிற்கும் பொழுது உன் கண் பாதுகாக்கப்பட வேண்டும், உன் கல்பு பாதுகாக்கப்பட வேண்டும். ஏன்? கல்பால் நீ சிந்தனையை கொட்டிவிட்டால் உன் தொழுகை பாழாகிவிடும், உன் தொழுகை பாழாகிவிடும். அதனால் நீ பாதுகாப்பா இருக்கணும். அல்லாஹ் தௌஃபீக் செய்யட்டும். அல்லாஹ் இபாதத்து விஷயத்துல ரொம்ப பேணுதலா இருக்கணும். அடுத்த விஷயம் சொல்றாங்க, என் சுன்னத்தை பேண வேண்டும், என் சுன்னத்தை பேண வேண்டும். யார் என் சுன்னத்தை அழியும் பொழுது என் சுன்னத்தை உயிர்ப்பிப்பாரோ அவருக்கு 100 ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைக்கும் எழுதுறாங்க. மிஸ்காத்துல எழுதுறாங்க அந்த ஹதீஸை. என் சுன்னத்து உலகத்தில் அழிந்து வருது, என் சுன்னத்தை அவர் பின்பற்றினால் அவருக்கு 100 ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைக்கும்னு எழுதுறாங்க. எவ்வளவு பெரிய பாக்கியம். இன்னைக்கு தாடி வைக்கிறது சுன்னத்து, தொப்பி போடுறது சுன்னத்து, மிஸ்வாக் செய்கிறது சுன்னத்து, சுருமா போடுறது சுன்னத்து, ஜிப்பா போடுறது சுன்னத்து. இதெல்லாம் ஒரு பிற்போக்குத்தனமா நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். தாடி வைக்கிறது சுன்னத்து இல்லையா? நபி கற்றுத்தரலையா? தொப்பி போடுறது சுன்னத்து இல்லையா? ஜிப்பா போடுறது சுன்னத்து இல்லையா? சுருமா போடுறது சுன்னத்து இல்லையா? எல்லாம் சுன்னத். நபியின் ஒவ்வொரு அசைவும் இந்த உம்மத்திற்கு பாடம் என்றார்கள். சஹாபாக்கள் எல்லாம் நபிமார்களை பின்பற்றின விஷயத்துல நம்மளாம் அந்த இடத்த கூட வர முடியாது. ஏன்னா அவ்வளவு அழகா பின்பற்றினாங்க. நபி மாதிரியே செய்வாங்க. ஒரு சஹாபினா நபி தன் வீட்டிலிருந்து பள்ளிக்கு செல்லக்கூடிய எட்டை கூட எண்ணி வச்சு அல்லாட்ட துவா செஞ்சாங்க. இதே போல் நானும் இத்தனை எட்டு எடுத்து வைத்து பள்ளிக்கு செல்ல வேண்டும். நபியின் ஒவ்வொரு அசைவிலும் சுன்னத்தை எடுத்தார்கள் பெருமக்கள். நம்மளாம் எம்மாத்திரமா நாமளும் எடுக்க வேண்டும். நபியை விரும்பக்கூடிய அடையாளமே நபியுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் தன் வாழ்க்கையை எடுக்கணும். அல்லாஹ் தௌஃபீக் செய்யட்டும். அல்ல சுன்னத்து ரொம்ப முக்கியம். நான் சுன்னத்தை பின்பற்றினா என்ன சமூகம் ஒரு மாதிரி பார்க்கும்? இல்லை. நபியின் வாழ்க்கை உன்னிடத்தில் வருமா? அல்லாஹ் உன்னை சமூகத்தில் உயர வைப்பான். உயர வைப்பது மாத்திரமல்ல, உன்னை வைத்து பல மக்களுக்கு அல்லாஹ் இந்த சுன்னத்தை ஹயாத்தாக்க தௌஃபீக் செய்வான். அல்லாஹ் நல்ல தௌஃபீக் செய்யட்டும். கடைசியா ஒரு 3 விஷயம் சொல்லி முடிக்கிறேன். இன்னும் நிறைய பேணுதல் இருக்கு. நான் கொஞ்சம் குறிப்பிட்ட விஷயங்களை மாத்திரம் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். பேணுதல் என் வாழ்க்கையில இல்லை அப்படின்னா அல்லாஹ் சொல்றான், யாருடைய வாழ்க்கையில பேணுதல் இல்லாம போச்சோ அவனுக்கு மூணு விதமான தண்டனைகளை கொண்டு நான் சோதிப்பேன். யார் வாழ்க்கையில பேணுதல் இல்லையோ அவனை 3 விஷயங்களை கொண்டு நான் சோதிப்பேன், அவன் பக்கம் நான் சாட்டுவேன் என்று அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் அந்த 3 விஷயத்தை விட்டு எல்லாரையும் பாதுகாப்பானாக. முதல் விஷயம் வாலிபத்தில் மரணம்.
கேட்கும்போது உள்ளமெல்லாம் பதறுது. இன்னைக்கு பல வாலிபர்கள் சின்ன வயசுல வஃபாத்தாராங்க. என்ன வாழ்ந்துட்டாங்க நான் கேட்குறேன், என்ன வாழ்ந்துட்டாங்க? சின்ன வயசுல மூத்து கேட்டால் பேணுதல் இல்லை, ஆடையில் பேணுதல் இல்லை, தொழுகையில் பேணுதல் இல்லை, சுண்ணத்தில் பேணுதல் இல்லை, பார்வையில் பேணுதல் இல்லை, உள்ளத்துல பேணுதல் இல்லை, நாவல் பேணுதல் இல்லை, காதுகளில் பேணுதல் இல்லை, எதுவுமே பேணுதல் இல்லை. பேணுதல் இல்லாமல் பல வாலிபர்கள் தன் வாலிபத்தில் மௌத்தான வரலாறும் நம்மிடத்தில் உண்டு. வாலிபர்களே, வாலிபர்களே, நான் உங்களை எச்சரிக்கின்றேன். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சீராக கழித்து விடுங்கள். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சீரழித்து விடாதீர்கள். பின்னால் இது போன்ற விஷயங்களுக்கு நாமும் தள்ளப்படுவோம். அல்லாஹ் பாதுகாப்பானாக. அடுத்து அல்லாஹ் சொல்றான், பேணுதல் இல்லாட்டி உன்னை கொண்டு பட்டிக்காட்டில் தூக்கி போட்டுருவோம்பான்னு சொல்றான். பட்டிக்காடுனா என்ன? யாரும் இருக்க மாட்டாங்க. நம்ம அவசர தேவையை கூட வெளிவர முடியாது. சுத்தி காடு, பட்டிக்காட்டில் தூக்கி போட்டுருவோம். அல்லாஹ் தன்னுடைய சொந்த தேவைக்கு கூட வெளியே வந்து பார்த்தா கடைகள் எல்லாம் தூரத்துல இருக்கும். எந்த நேரத்துல எப்படினாலும் எங்க இருந்தாலும் ஆபத்துகள் வரலாம். அதனால இதெல்லாம் இந்த விஷயத்திலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. மூன்றாவது விஷயம் சொன்னாங்க, எஜமானுக்கு உன்னை அடிமையாக்கி விடுவேன். அரசனுக்கு சூவ கழுவி கொடுப்பான், அரசனை கையை பிடிச்சு கூட்டு போவான், அரசனுடைய எல்லா வேலையும் பார்த்து கொடுப்பான். ஏன்? வாழ்க்கையில் பேணுதல் இல்லாததால் அரசனுக்கு அடிமையாக இருப்பான். யாருக்கு அடிமை என்றால் படைத்த இறைவனுக்கு மாத்திரம்தான் நம் அடிமையை தவிர வேற யாருக்கும் நம் அடிமையும் அல்ல, கோழையும் அல்ல, எதிரியும் அல்ல. அதனால நம்ம வாழ்க்கையில என்னைக்குமே இந்த மூணு விஷயத்திலிருந்து அல்லாட்ட துவா செய்யணும். பேணுதலான வாழ்க்கையை அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. நம்ம என்ன விஷயங்களை சொல்றோமோ அதை கொஞ்சம் கொஞ்சமா உங்க வாழ்க்கையில் எடுத்து நடந்து பாருங்கள். ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் காண்பீர்கள். அதை தாண்டி அதில் செயல்படுவதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வான். எல்லாம் அல்ல அல்லாஹ் நீண்ட நெடிய காலம் நோயில்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹ்வை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. நம்முடைய விடக்கூடிய மூச்சும் நாம் பேசக்கூடிய பேச்சும் அல்லாஹ்வுடைய சிந்தனையாகவே ஆக்குவானாக. நமது உயிரிலும் மேலான கண்மணி ஹத்தமுன் நபியின் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மேலான அன்பும் நெருக்கத்தையும் அடைந்து அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டு களிக்கும் பெரும் பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நம் மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் தந்தருள்வானாக என்ற நல்ல துவாக்களோடு உங்களின் எல்லோருடைய துவாக்களையும் ஆதரவு வைத்து என்னுடைய வார்த்தையை நிறைவுபடுத்துகின்றேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.